வணக்கம் முருகன். கரூரில் தமிழக வெற்றி கழகத்தினுடைய தேர்தல் பிரச்சார கூட்டத்தில் நாற்பத்தோரு பேர் மரணம் அடைந்த மரணம் அடைந்துட்டாங்க. இது சம்பந்தமான வழக்கு உச்ச நீதிமன்றத்தில் விசாரணைக்கு வந்த பொழுது உச்ச நீதிமன்றம் சிபிஐ விசாரணைக்கு உத்தரவிட்டிருக்கிறது. இது திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு கிடைத்த நூறு சதவீத வெற்றி என்று எடுத்துக்கொள்ள வேண்டும். ஏன் இது திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு கிடைத்த வெற்றி அப்படிங்கிறத சுருக்கமாக பார்க்கலாம். வீடியோவுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி சேனலுடைய வளர்ச்சிக்கு உதவுங்க. கூடவே பெல் பட்டன் ஆன் பண்ணி வைங்க. அப்பதான் சேனலில் போகிற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் கிடைக்கும். சரி, வீடியோக்குள்ளார போகலாம். தமிழக அரசினுடைய விசாரணையை உச்ச நீதிமன்றம் சந்தேக கண்ணோட பார்க்கறது. அதனால தான் இந்த வழக்கை சிபிஐ விசாரணைக்கு உத்தரவிட்டிருக்கிறது உச்ச நீதிமன்றம் எடுத்துக்கொள்ள வேண்டும். ஆரம்பத்திலிருந்தே திராவிட முன்னேற்ற கழகம் விஜயனுடைய வளர்ச்சி கண்டு மிகப்பெரிய பயத்தில் இருந்தாங்க. எப்படியாவது விஜயனுடைய இந்த பிரச்சாரத்தை தடுக்கணும் அப்படிங்கிறதுக்காக தப்பு தப்பா திட்டம் போட்டு மொத்தமா மாட்டிட்டு முழிச்சிட்டு இருக்காங்க. அதனுடைய தொடர்ச்சியான திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய நாடகம் தான் இப்பொழுது உச்சநீதிமன்றத்திற்கு சென்று வசமா மாட்டிட்டு இருக்காங்க திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆளும் தம் ஆளும் தமிழக அரசு. அதனால இந்த வழக்குல தமிழக அரசினுடைய விசாரணையை நடவடிக்கையை நம்ப மறுக்கும் உச்ச நீதிமன்றம் சிபிஐக்கு உத்தரவிட்டிருக்கிறாங்க. இது திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு கிடைத்த வெற்றி. ஏன் அப்படின்னு சொல்றேன்னு கேட்டீங்கன்னா, ஆரம்பத்திலிருந்தே தவறு தவறாக தப்பு தப்பா தப்பு மேல தப்பு பண்ணி இப்பொழுது அவங்களே தங்களுடைய தவறான நடவடிக்கையின் காரணமாக உச்ச நீதிமன்றம் சிபிஐ விசாரணைக்கு ஏற்றுக்கொண்டிருக்கிறது, உத்தரவிட்டிருக்கிறது. இது திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு கிடைத்த வெற்றி என்று எடுத்துக்கொள்ள வேண்டும். அடுத்ததாக இந்த வழக்கை உச்ச நீதிமன்ற நீதிபதி மகேஸ்வரி மற்றும் என் வி ஆச்சாரியா ரெண்டு இரண்டு பேர் சேர்ந்த அமர்வு உச்ச நீதிமன்ற ஓய்வு பெற்ற நீதிபதி அஜய் ரத் அஜய் ரத்தோரி தலைமையிலான நீதிமன்ற நீதிபதி இந்த வழக்கை விசாரிக்கும்னு சொல்லியிருக்காங்க. அவர் தலைமையில் இந்த விசாரணை நடக்கும். அதே போலவே இரண்டு ஐபிஎஸ் அதிகாரிகள், ஐஜி கேடர்ல இருக்க இரண்டு ஐசி ஐபிஎஸ் அதிகாரிகள் எஸ்ஐடி ஸ்பெஷல் இன்வெஸ்டிகேஷன் ஆபீசராக நியமிக்கப்பட்டு நியமிக்கப்படுவார்கள். அவர்களை கண்காணிக்கும் அதிகாரம் இந்த ஓய்வு பெற்ற உச்ச நீதிமன்ற நீதிபதிக்கு இருக்குதுன்னு சொல்லிட்டு இருக்காங்க. அந்த இரண்டு ஐபிஎஸ் அதிகாரிகளும் தமிழ்நாடு கேடரை சேர்ந்தவர்களாக இருக்கணும், ஆனா தமிழ்நாட்டை பூர்வீகமாக கொண்டவர்களாக இருக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு மிக தெளிவான இந்த விசாரணை குழு போட்டிருக்காங்க உச்ச நீதிமன்றம். ஏன் அப்படின்னு கேட்டீங்கன்னா, பாதிக்கப்பட்டவர்களுக்கு ஒரு சுதந்திரமான நியாயமான ஒரு தீர்வு கிடைக்கணும், நியாயம் கிடைக்கணும் அப்படிங்கிற காரணத்துக்காக தான் இப்படிப்பட்ட உச்ச நீதிமன்ற தலைமை உச்ச நீதிமன்ற நீதிபதி தலைமையிலான விசாரணை அமைப்பு இந்த வழக்கை மேற்பார்வையில் நடத்த வேண்டும், அதை உச்ச நீதிமன்றம் கண்காணிக்கும் சொல்லியிருக்காங்க. அடுத்ததாக vijay தரப்பு. vijay vijay தரப்புல இருந்து உச்ச நீதிமன்றத்தில் இந்த வழக்கை சிபிஐ விசாரிக்கணும்னு சொல்லி கேட்கவே கிடையாது. அவங்க கேட்டது எஸ்ஐடி ஃபார்ம் பண்ணும் அப்படிங்கிறது தான். அதிலும் முக்கியமா தமிழ்நாட்டை சேர்ந்த விசாரணை அதிகாரிகள், காவல்துறை அதிகாரிகள் விசாரணை அதிகாரிகளாக இந்த வழக்கில் இருக்கக்கூடாது, தமிழகத்தை சேர்ந்த அதிகாரிகள் விசாரிச்சா நியாயம் கிடைக்காது அப்படின்னு சொல்லிட்டு அவங்க தெளிவாக இருந்தாங்க. ஆனா மரணமடைந்தவர்கள் தரப்பிலிருந்து ஐந்து பெட்டிஷனர் உச்ச நீதிமன்றத்தில் வழக்கறிஞர்களை வச்சு வாதாடி இருக்கிறாங்க. அதுல இரண்டு தரப்பு, இரண்டு பெட்டிஷனர் நாங்க இந்த வழக்கை விசாரிக்க கையெழுத்து போடல, எங்களை ஏமாத்தி எங்கள்கிட்ட கையெழுத்து வாங்கிட்டாங்கன்னு சொல்லியிருக்காங்க. அதையும் உச்ச நீதிமன்றமும் உச்ச நீதிமன்ற நீதிபதிகள் இதையும் சிபிஐ விசாரிக்கணும்னு சொல்லியிருக்கிறாங்க. இது vijay தரப்புக்கு கிடைத்த மிகப்பெரிய வெற்றி என்று எடுத்துக்கொள்ள வேண்டும். அடுத்ததாக திராவிட முன்னேற்ற கழகத்தை சேர்ந்த வழக்கறிஞர்கள் உச்ச நீதிமன்ற நீதிபதிகளிடம் வாதாடும் பொழுது எங்களை ஏமாத்தி இந்த வழக்குகளை உங்க நீதிமன்றத்தின் முன்பு கொண்டு வந்திருக்காங்க. இந்த இரண்டு பெட்டிஷனருமே அவர்கள் ஒப்புக்கொள்ளவில்லை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதனால இந்த உத்தரவு இடைக்கால உத்தரவா பிறப்பிக்கணும்னு சொல்லியிருக்காங்க. அதையும் நீதிபதிகள் ஏற்றுக்கொண்டிருக்கிறார்கள். அப்படி உச்ச நீதிமன்றத்தால் இப்படி பிறப்பிக்கப்பட்ட உத்தரவு இன்டீரியம் ஆர்டரான்னு கேட்டீங்கன்னா இன்டீரியம் ஆர்டர் போலத்தான் இருக்கும். ஆனால் இதுதான் நிரந்தரமான உத்தரவு. ஏன்னு கேட்டீங்கன்னா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய வழக்கறிஞர்கள் வச்ச கோரிக்கை, இரண்டு பேர் இந்த சிபிஐ விசாரணை கேட்கலன்னு சொல்லியிருக்காங்க. இந்த இரண்டு பேருமே மிகவும் வசதியற்ற குடும்பத்தில் இருக்கவங்க. அப்படி இருக்கவங்க எப்படி உச்ச நீதிமன்றத்தில் வழக்கறிஞர்கள் நியமிக்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு இவர்களுடைய ஒரு எதிர்பார்ப்பா இருக்கிறது வழக்கறிஞர்களுடைய. ஆனா அப்படி அந்த பாதிக்கப்பட்ட ரெண்டு பேருமே சுப்ரீம் கோர்ட்ல நாங்க கையெழுத்து போடல, ஏமாத்தி கையெழுத்து வாங்கிட்டு சொன்ன ரெண்டு பேருமே இன்னோவா கார்ல உட்காந்துக்கிட்டு சன் டிவியில பேட்டி கொடுக்கறத சன் டிவி பிராட்காஸ்ட் பண்ணியிருக்காங்க. இதுல இருந்து நன்றாக தெரிகிறது, அந்த கையெழுத்து போட்ட ரெண்டு பேரையுமே இவங்க சமாதானப்படுத்தி திராவிட முன்னேற்ற கழகத்தை சேர்ந்த ஆளுங்கட்சியினர் சமாதானப்படுத்தி அவங்கள ஒத்துக்கொள்ள வச்சிருக்கிறாங்க, நாங்க கையெழுத்து போடலன்னு சொல்லிட்டு. அதனாலதான் அதையும் உச்ச நீதிமன்றம் சிபிஐ விசாரிக்கணும்னு சொல்லிட்டு ஒதுக்கியிருக்கிறாங்க. அடுத்ததாக சென்னை உயர் நீதிமன்றத்தினுடைய இந்த விசாரணை வரம்பு மீறி செயல்பட்டிருக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு உச்ச நீதிமன்றம் கருதுகிறது. ஏன் ஏன்னு கேட்டீங்கன்னா டிவிஷன் பெஞ்சு மதுரை இந்த வழக்கை விசாரிச்சிட்டு இருக்காங்க. இரண்டு நீதிபதிகள் அமர்வு இந்த வழக்கை விசாரிச்சிட்டு இருக்காங்க. அவங்க பாதிக்கப்பட்டவர் தரப்பு மதுரை நீதிமன்றத்தில் கேட்கும் பொழுது எங்களுக்கு சிபிஐ விசாரணை வேணும் அப்படின்னு கேட்கிறப்ப மதுரை உயர் நீதிமன்ற நீதிபதிகள் இப்பதான் வழக்கு ஆரம்ப கட்டத்தில் இருக்கு, வழக்கு சரியான திசை நோக்கி செல்லலைன்னா சிபிஐக்கு உத்தரவிடலாம், ஆனா இப்ப ஆரம்ப கட்டத்தில் தேவையில்லைன்னு சொல்லிட்டாங்க. அடுத்ததாக மாநில அரசு அருணா ஜெகதீசன் அவர்கள் அவர்கள் தலைமையில ஓய்வு பெற்ற நீதி அவர்கள் நீதிபதி அவர்களை விசாரணை கமிஷன் ஒன்று அமைச்சிருக்காங்க. அது மட்டும் இல்லாம சென்னை உயர் நீதிமன்றத்துல இந்த வழக்கு தமிழக அரசால் கொண்டு செல்லப்பட்டு நீதிபதி செந்தில்குமார் அவர்கள் எஸ்ஐடி ஃபார்ம் பண்ணியிருக்காங்க. இந்த இடத்துலதான் உச்ச நீதிமன்றம் அதிரு அதிருப்தியில் இருக்கு. அதாவது ஜூரிஸ்டிக்ஷன் வந்து மதுரைக்கு தான் இருக்கு. அப்படி இருக்கும் பொழுது இந்த வழக்கு எப்படி சென்னை உயர் நீதிமன்றத்துக்கு மாற்றப்பட்டது, இந்த வழக்கை எப்படி செந்தில்குமார் அவர்கள் நடத்துவதற்கு தகுதி இருக்குதுன்னு கேட்டிருக்காங்க. அதனால உச்ச நீதிமன்றம் அதிருப்தியில் இருக்கிறதுனால இந்த வழக்கை சிபிஐக்கு மாற்றுவதற்கு ஏராளமான வாய்ப்பை ஆளும் திராவிட முன்னேற்ற கழகமே கொடுத்திருக்காங்க. அடுத்தது சென்னை உயர்நீதிமன்றத்தில் கேட்டது எஸ்ஓபி அமைக்கணும் அப்படிங்கிறது தான். ஒரு தேர்தல் பிரச்சாரத்திற்கு ஒரு ஸ்டாண்டர்டான ப்ரொசீஜரை வேணும் அப்படின்னு உத்தரவிடுறதுக்காக தான் சென்னை உயர்நீதிமன்றத்தில் மனுவா தாக்கல் செஞ்சிருந்தாங்க. ஆனால் எந்த பெட்டிஷனும் இல்லை, எந்த விதமான கோரிக்கையும் கேட்கப்படாத நிலையில சென்னை உயர்நீதிமன்றம் எஸ்ஐடிக்கு உத்தரவிட்டிருக்கிறது. இது வரம்பு மீறிய செயல் அப்படின்னு சொல்லிட்டு உச்ச நீதிமன்றம் கண்டித்திருக்கிறது. அடுத்ததாகவே கூடவே உச்ச நீதிமன்ற நீதிபதிகள், இந்த வழக்கை விசாரித்த நீதிபதிகள் சென்னை உயர் நீதிமன்ற பதிவாளருக்கு ஒரு பெட்டிஷனும் போட்டிருக்காங்க, விளக்கம் விளக்க கடிதம் கேட்டிருக்காங்க. எப்படி இந்த வழக்கு சென்னை உயர் நீதிமன்ற நீதிபதிக்கு தனி நீதிபதிக்கு ஒதுக்கப்பட்டது அப்படின்னு சொல்லிட்டு பெட்டிஷன் கேட்டிருக்காரு, விளக்கம் கேட்டிருக்காங்க. அது மட்டும் இல்லாம சென்னை உயர் நீதிமன்றத்தினுடைய தலைமை நீதிபதியினுடைய அனுமதி இல்லாமல் எப்படி இந்த நீதிபதி இந்த வழக்கை விசாரித்தார் அப்படின்னா விளக்கம் கேட்டிருக்காங்க. இதுல இருந்து ஒட்டுமொத்தமா சென்னை உயர் நீதிமன்றத்தினுடைய அத்துமீறலை புரிந்து கொண்ட உச்ச நீதிமன்ற நீதிபதிகள் இந்த வழக்கை சிபிஐக்கு மாற்றி உத்தரவிட்டிருக்கிறார்கள் அப்படிங்கிறது தான் உண்மை என்று புரிகிறது. அடுத்ததாக உடல் பரிசோதனை. நாற்பத்தோரு உடல்கள், நாற்பத்தோரு பேர் மரணம் அடைந்துட்டாங்க. அந்த நாற்பத்தோரு உடல்களையுமே மிக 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 விரைவாக கரூர் அரசு மருத்துவமனையில் பிரேத பரிசோதனை செஞ்சு முடிச்சுட்டாங்க. அப்படி உச்சநீதிமன்ற நீதிபதிகள் கேட்கும் பொழுது இதில் எத்தனை மருத்துவர்கள் ஈடுபட்டார்கள், நாற்பத்தோரு உடல்களை பிரேத பரிசோதனை செய்வதற்காக அந்த பிரேத பரிசோதனை கூடையில மார்ச்சுவரியில எத்தனை டேபிள் இருந்தது, அந்த மருத்துவர்கள் எல்லாமே தகுதி பெற்ற மருத்துவர்களா அப்படின்னு கேட்டிருக்கிறாங்க. அடுத்ததாக ஒரு பிரேத பரிசோதனை செய் உடல் கூறு செய்வதற்கு எவ்வளவு நேரம் அப்படின்னு கேட்டதுல இரண்டு மணி நேரம், குறைந்தபட்சம் ஒன்னே முக்கால் மணி நேரம் ஆகும்னு சொல்லியிருக்காங்க. அப்படி இருக்கும் பொழுது நாற்பத்தோரு உடல்களை பிரேத பரிசோதனை செய்ய எவ்வளவு நேரம் ஆகும் அப்படின்னா ரெண்டே டேபிள்ல வச்சு எப்படி இது பண்ணீங்க அப்படிங்கிறது மிகப்பெரிய சந்தேகம் அவர்களுக்கு இருக்குது, பொதுமக்கள் இருக்குது, பொதுமக்களுக்கு இந்த சந்தேகம் இருக்குது. அதன் அடிப்படையில இந்த வழக்கு சிபிஐக்கு உச்ச நீதிமன்றம் மாற்றியிருக்கிறது. திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய வழக்கறிஞர்கள் கேட்டதை போலவே பெட்டிஷன்ல ரெண்டு பேரு பொய்யான கையெழுத்து போட்டுட்டுன்னு சொல்லியிருந்தாங்க. அதை தான் திரும்ப திரும்ப வாதிட்டு வாதிட்டு இருந்தாலும் ஒரு கட்டத்தில் உச்ச நீதி நீதிபதி உச்ச நீதிமன்ற நீதிபதி அவர்கள் இது ஒரு முக்கியமான இஷ்யூ கிடையாது, மொத்தம் அஞ்சு பேர் பெட்டிஷன் போட்டிருக்காங்க, அது ரெண்டு பேர் மட்டும்தான் நாங்கள் கையெழுத்து போடலன்னு சொல்லியிருக்காங்க. அப்படின்னா மூணு பேர் கேட்டிருக்காங்க சிபிஐ விசாரணைக்கு. அதன் அடிப்படையில இந்த சிபிஐ விசாரணைக்கு உச்ச நீதிமன்றம் உத்தரவிட்டிருக்கிறது. மொத்தத்துல திராவிட முன்னேற்ற கழகம் முட்டு சந்தை நோக்கி பயணிக்கிறது அப்படிங்கிறது நன்றாக தெரிகிறது. ஏன்னு கேட்டீங்கன்னா திமுக தான் இந்த வழக்கை சிபிஐ விசாரணைக்கே தள்ளி இருக்கிறதுன்னு எடுத்துக்கொள்ளலாம். ஒரு பக்கம் தமிழக அரசு விசாரணை ஓய்வு பெற்ற நீதிபதி தலைமையில அருணா ஜெகதீசன் அவர்கள் தலைமையில விசாரணை குழுவை நியமிச்சிருக்காங்க. இன்னொரு பக்கம் சென்னை உயர் நீதிமன்ற நீதிபதி அவர்கள் எஸ்ஐடி ஃபார்ம் பண்ணி அஸ்ரா கர்க் அவர்கள் தலைமையில விசாரிச்சுட்டு இருக்காங்க. இரண்டு தனி அதிகாரிகள் விசாரிச்சுட்டு இருக்கும் பொழுது உள்துறை செயலர் ஐஏஎஸ் அமுதா அவர்கள் தனியாக வந்து பேட்டி கொடுக்குறாரு. ஊடகங்களில் டிஜிபி கூட சேர்ந்து பேட்டி கொடுக்குறாங்க. இதில் எந்த விதமான தவறும் நடக்கவில்லை, நாங்கள் எந்த விதமான தவறும் செய்யவில்லை அப்படின்னு சொல்லிட்டு அவங்க தனியாக பேட்டி பேட்டி கொடுக்குறாங்க. அடுத்ததாக கரூர் மாவட்ட ஆட்சித்தலைவர், மாவட்ட காவல் காவல்துறை கண்காணிப்பாளர்கள் அவர்கள் தனியாக ஒரு பேட்டி கொடுக்குறாங்க, பத்திரிகையாளர் சந்திப்பு நடத்துகிறாங்க. அடுத்ததாக முன்னாள் அமைச்சர் sendhil balaji அவர் தனியாக பேட்டி கொடுக்குறாரு. இப்படி தனித்தனியாக பிரிந்து இவர்கள் எல்லாம் பேட்டி கொடுக்குறாங்க இந்த விசாரணை அமைப்பினுடைய அதிகாரத்தை மீறி. அதனால விசாரணை அமைப்பினுடைய அதிகாரத்தை மீறி இவர்கள் அவங்கெல்லாம் பேட்டி கொடுத்ததுனால, பத்திரிகையாளர்கள் சந்தித்தனால இது ஒட்டுமொத்தமாக ஒரு குளறுபடி நடந்திருக்கிறது. அந்த அடிப்படையில உச்ச நீதிமன்றம் சிபிஐ விசாரணைக்கு உத்தரவிட்டிருக்கிறது. ஒட்டுமொத்தமாக திராவிட முன்னேற்ற கழகம் முட்டு சந்தை நோக்கி பயணித்திருக்கிறது அப்படிங்கிறது தான் இதிலிருந்து நன்றாக தெரிகிறது. அடுத்த பதிவில் சந்திக்கலாம். நன்றி.